கிறிஸ்து இயேசுவில் மிகவும் பிரியமான அன்பிற்கினிய உறவுகள் அனைவருக்கும் ஆண்டின் பொதுக்காலம் பதினான்காம் ஞாயிற்றுக்கிழமை இந்த மறையுரையில உங்களை சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. இந்த மறையுரையை Shepherd's Call என்கிற இந்த யூடியூப் மூலமாக உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் எனக்கு அளவு அளவு கடந்த மகிழ்ச்சி. பிரியமானவர்களே, இன்றைய இறை வார்த்தைகளுடைய மைய கருத்தாக மூன்று காரியங்களை நாம் பார்க்கிறோம். பீஸ், ஜாய் அண்ட் டிசைபிள்ஷிப். அமைதி, மகிழ்ச்சி, சீடத்துவம். அப்ப இந்த அமைதி என்று சொல்லுகிற பொழுது எசாயாவுடைய அந்த முதல் வாசகத்தை நாம் உற்று பார்க்க வேண்டும். அதனுடைய பின்னணியை நாம் கூர்ந்து கவனிக்க வேண்டும். எசாயா அறுபத்தி ஆறு பத்திலிருந்து பதினான்கு வரை நாம் வாசி கேட்கிறோம். இது எசாயா புத்தகத்தினுடைய மூன்றாவது பகுதி என்று இறையியலாளர்கள் சொல்லுகிறார்கள். அப்படி என்றால் எதற்கு இந்த மூன்றாவது பகுதி? நாடு கடத்தப்பட்ட பாபிலோனியருக்கும் மற்ற நாடுகளுக்கும் நாடு கடத்தப்பட்ட சிதறடிக்கப்பட்ட இந்த மக்களை ஆண்டவர் மீண்டுமாக ஒன்று கூட்டி சேர்க்கிறார். மீண்டுமாக அவர்களை எருசலேமுக்கு அழைத்து வருகிறார். நீங்கள் எருசலேமுக்கு திரும்புங்கள். அப்படி திரும்புகிற பொழுது என்ன நடக்கும் என்பதை அவர் மிக தெளிவாக எசாயா இறைவாக்கினர் வழியாக ஆறுதல் தருகிற செய்தியை சொல்வதை நாம் பார்க்கிறோம். பாருங்கள், ஆண்டவர் கூறுவது இதுவே: ஆறு போல் நிறைவாழ்வு பாய்ந்தோட செய்வேன், பெருக்கெடுத்த நீரோடையை போல் வேற்றினத்தாரின் செல்வம் விரைந்து வரச் செய்வேன் என்று சொல்லி அவர் அழகாக சொல்லுகிறார். நீங்கள் பால் பருகுவீர்கள், மார்பில் அணைத்து சுமக்கப்படுவீர்கள், மடியில் வைத்து தாலாட்டப்படுவீர்கள். தாய் தன் பிள்ளையை தேற்றுவது போல் நான் உங்களை தேற்றுவேன், எருசலேமில் நீங்கள் தேற்றப்படுவீர்கள் என்று சொல்லுகிறார். அப்படியானால் இங்கே ஒரு உருவகம் அழகாக நமக்கு படம் பிடித்து காட்டப்படுகிறது. கடவுள் யார்? ஒரு தாயை போல வருகிறார். தாய் என்ன செய்கிறார்? தன் குழந்தையை தேற்றுகிறார், தன் குழந்தையை பராமரிக்கிறார். She cares, the mother cares the child, the mother protects the child, mother provides the child என்று நாம் பார்க்கிறோம். அதுபோல கடவுள் தன் பிள்ளைகளை எப்படி தேற்றுகிறானா, ஒரு தாய் தன் பிள்ளையை தேற்றுவது போல. அப்படியானால் நம்முடைய குடும்பங்கள் கூட தொல்லைகள் உண்டு, வாதைகள் உண்டு, துன்பங்கள் உண்டு, சிதறடிக்கப்பட்ட நேரங்கள் உண்டு, அமைதியை இழந்து தவிக்கிறோம். எதை எடுத்தாலும் அங்கு அந்த குடும்பத்தில் அமைதி இல்லை, நிம்மதி இல்லை என்றெல்லாம் நாம் புலம்பி தவிக்கிற பொழுது இன்றைக்கு இறைவாக்கினர் எசாயா வழியாக செய்தி நேரடியாக உங்கள் உங்களுக்கு உங்கள் இல்லத்திற்கு கடந்து வருகிறது. நான் உங்களை மார்பில் அணைத்து சுமந்து கொள்வேன், மடியில் வைத்து தாளாட்டுவேன் என்று சொல்லுகிறார். எனவே பிரியமானவர்களே, இன்றைக்கு நீங்கள் உங்கள் குடும்பத்திற்கு அமைதி இருக்கிறது, நிச்சயம் அந்த அமைதி வரும், நீங்கள் நம்புங்கள். இரண்டாவது வாசகத்துல நாம் பார்க்கிறோம் மிக தெளிவாக கலாத்தியருக்கு எழுதிய திருமடல் ஆறாவது அதிகாரம் பதினான்கு பதினெட்டுல பவுல் அழகாக சொல்லுகிறார், நான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் சிலுவையை அன்றி வேற எதையும் பற்றி ஒருபோதும் பெருமை பாராட்ட மாட்டேன் என்று சொல்லுகிறார்.
இது அவருடைய கொள்கை. நான் எதையாவது பெருமை பாராட்டணும், நான் ரொம்ப பெருமையா நினைக்கணும்னு சொன்னா எனக்கு ஒன்னே ஒண்ணுதான் இருக்குது. அது என்னன்னா ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சுமந்த அந்த சிலுவை. அப்போ அந்த பவுல் சொல்லுகிறார், இதுதான் என்னுடைய கொள்கை. இந்த இந்த கொள்கையை பின்பற்றுவோருக்கு பவுல் சொல்லுகிறார், அமைதியும் இரக்கமும் உரித்தாகும் என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இன்றைய ஞாயிற்றுக்கிழமை வழிபாடுகளில நாம் கலந்து கலந்து கொள்ள வந்திருக்கிறோம், நாம் பங்கெடுக்க வந்திருக்கிறோம், திருப்பலியில பங்கெடுக்க வந்திருக்கிறோம். திருப்பலி என்பது என்ன? இயேசு கிறிஸ்துவின் கல்வாரி பலியை, சிலுவையில் தன்னை கொடுத்த பலியை நினைவு கூறுவது தானே. அப்படி என்றால் நாம் பவுலினுடைய கொள்கையிலே நாம் வாழ்கிறோம் என்பது தானே அர்த்தம். எனவே பவுல் சொல்லுகிறார், இந்த கொள்கையை பின்பற்றுவோருக்கு கடவுளின் அமைதியும் இரக்கமும் கடந்து வரும் என்று சொல்லுகிறார். நானும் கூட சொல்லுகிறேன், உங்கள் குடும்பத்திற்கு இன்றைக்கு கடவுளுடைய அமைதியும் இரக்கமும் கடந்து வரும். எசாயா சொல்வது போல ஆண்டவர் உங்கள் குடும்பத்தை மார்பில் அணைத்து சுமந்து கொள்வார். நீங்கள் மடியில் வைத்து தாலாட்டப்படுவீர்கள். பவுல் சொல்வது போல நீங்கள் கிறிஸ்துவின் சிலுவையை பற்றி பெருமை பாராட்டுங்கள், அது உங்கள் கொள்கையாக இருக்கட்டும். அந்த கொள்கையை பின்பற்றுகிற பொழுது உங்கள் குடும்பத்திற்கு கடவுளுடைய அமைதியும் இரக்கமும் கடந்து வரும். நற்செய்தியில நாம் தெளிவாக பார்க்கிறோம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எழுபது திருத்துதர்களை நியமித்து அவர்களை அனுப்புகிறார். இந்த நற்செய்தி சீடத்துவ வாழ்க்கை பற்றி நமக்கு அழகாக சொல்லுகிறது. ஏன் எழுபது நபர்களை ஆண்டவர் இயேசு தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதை நாம் பார்ப்போம். நற்செய்தியில சொல்லுகிற அந்த சீடத்துவ வாழ்க்கையை என் குடும்பம் பின்பற்றுகிறதா? நற்செய்தியில் இயேசு சொல்லுகிற அந்த சீடத்துவ வாழ்க்கையை நான் வாழ்கிறேனா என்பதை நாம் இன்றைக்கு தியானிக்க அழைக்கப்படுகிறோம். ஏன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எழுபது நபர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும்? பன்னிரண்டு நபர்களை தேர்ந்தெடுத்தது போதாதா? ஏன் அவர்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மீண்டும் எழுபது நபர்களை தேர்ந்தெடுக்கிறார்? இது நாம் சற்று விவிலிய பின்னணியில நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த எழுபது என்கிற எண் விவிலியத்திலே ஒரு முழுமை அடைந்த ஒரு எண்ணாகும். அ கம்ப்ளீட் நம்பர் என்று சொல்லுகிறார்கள். அந்த complete number, a comprehensive number, ஒட்டுமொத்தமான ஒரு ஒரு உள்ளடக்கிய ஒரு எண் தான் இந்த எழுபது என்று பார்க்கிறோம். அவருக்கு தெரியும். என்ன தெரியும்? இயேசுவுக்கு தெரியும், தன்னுடைய இறப்பு, சிலுவையில் தான் அடைய வேண்டிய இறப்பு மிக அருகாமையில் இருக்கிறது, மிக நெருக்கமாக இருக்கிறது. எனவே தான் அறிவிக்க வேண்டிய, தான் கொண்டு வந்த அந்த செய்தியை இன்னும் அறிவிக்க வேண்டிய இடங்கள் பல உண்டு. தான் பயணிக்க வேண்டிய சிற்று ஊர்கள், சிற்றூர்கள் பல உண்டு. எனவே இந்த தான் போக வேண்டிய இடத்திற்கு தான் அறிவிக்க வேண்டிய வார்த்தையை அறிவிப்பதற்கு தான் இந்த எழுபது நபர்களை ஆண்டவர் தேர்ந்தெடுத்து அனுப்புகிறார். ஒன்று, இந்த எழுபது நபர்களுடைய சில குறிப்புகளை நாம் விவிலியத்தில் பார்க்கக்கூடும்.
உதாரணமாக விடுதலை பயண நூல் புத்தகம் இருபத்தி நான்காவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்தில் நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் மோசேயிடம் சொல்கிறார், ஆரோன், நாதாபு, அபிஹு ஆகியோருடனும் இஸ்ரேலின் எழுபது பெரியோருடனும் ஆண்டவரிடமாய் ஏறி வாருங்கள், தொலையில் நின்று தொழுது கொள்ளுங்கள் என்று சொல்கிறார். சீனாய் மலைக்கு வேற ஒன்றுமல்ல, சீனாய் மலைக்கு ஆண்டவர் மோசே கூப்பிடுகிற பொழுது மோசே தன்னோடு எழுபது நபர்களை அழைத்துச் செல்கிறார். Praise the Lord. Praise the Lord. மோசே சீனாய் மலைக்கு போகிற பொழுது தனியாக போகவில்லை, எழுபது நபர்களோடு செல்லுகிறார். ஆனால் ஒரு குறிப்பிட்ட இடம் வருகிற பொழுது அவர்களை நிறுத்தி வைத்துவிட்டு மோசே மட்டும் மேலே ஏறி செல்வதை நாம் பார்க்கிறோம். ஆக இங்கே இயேசு எழுபது நபர்களை அனுப்புகிறது விவிலிய பின்னணியிலே இயேசு கிறிஸ்து புதிய மோசேவாக நமக்கு இங்கே படம் பிடித்து காட்டப்படுகிறார். இரண்டாவதாக பார்க்கிறோம், யாக்கோபு தன்னுடைய குடும்பத்தாரோடு எழுபது, யாக்கோபின் குடும்பம் எகிப்துக்கு போகிற பொழுது எத்தனை பேர் போனாங்க அப்படின்னு சொன்னா விவிலியம் சொல்லுகிறது எழுபது நபர்கள் அவர்கள் எகிப்துக்கு செல்கிறார்கள் என்று பார்க்கிறோம். அங்க ஏற்கனவே யோசேப்பு அங்க போயிட்டார். அப்ப யாக்கோபினுடைய அந்த குடும்பம் எகிப்துக்கு பயணப்படுகிற பொழுது எழுபது நபர்கள் அங்கே பயணப்பட்டார்கள் என்று நாம விடுதலை பயண நூல் புத்தகம் ஒன்று ஐந்துல பார்க்கிறோம். மேலுமாக தொடக்க நூல் புத்தகம் நாற்பத்தி ஆறு இருபத்தி ஏழு அதை நாம் பார்க்கிறோம். எனவே இது இரண்டாவது செய்தி. மூன்றாவது செய்தி நாம பார்க்கிறோம், இயேசு வாழ்ந்த அந்த அந்த காலகட்டத்தில் சானட்ரின் என்று யூதர்களுக்கு என்று ஒரு தலைமைச் சங்கம் இருந்தது. இதை எப்படி அழைக்கிறார்கள்? சான்ஹெட்ரின் என்று சொல்லுகிறார்கள். சான்ஹெட்ரின் என்று சொன்னால் இப்போ எப்படி நம்ம பஞ்சாயத்து தலைவர்கள் என்று சொல்லுகிறோமோ அதுபோல இது ஒரு ஒரு கூட்டமைப்பு என்று வைத்துக் கொள்வோம். சான்ஹெட்ரின். இந்த எழுபது நபர்கள், இந்த கூட்டத்தில் எழுபது நபர்கள் இருந்தார்கள். இந்த எழுபது நபர்கள் தான் மற்ற ஒட்டுமொத்த அந்த தேசத்தை, அந்த ஊரை அவர்கள் நிர்வகித்தார்கள், வழிநடத்தினார்கள் என்று சொல்ல முடியும். அப்படி என்றால் இயேசு இங்கு எழுபது நபர்களை நியமிப்பது ஒரு புதிய ஆர்டர், ஒரு புதிய அமைப்பை ஏற்படுத்துகிறார். இரண்டாவது, ஒரு புதிய சீடத்துவத்தை, தலைமைத்துவத்தை, நியூ லீடர்ஷிப்பை இங்கே ஏற்படுத்துகிறார் என்று நாம் பார்க்க முடியும். இறுதியாக விவிலியத்தை எபிரேயத்திலிருந்து கிரேக்கத்திற்கு மொழி பெயர்ப்பு செய்யப்படுகிற பொழுது அங்கே எழுபது நபர்கள் பயன்படுத்தப்பட்டார்கள் என்று நாம் பார்க்கிறோம். அப்படி என்றால் இந்த எழுபது நபர்களை இன்றைக்கு ஆண்டவர் அனுப்புவது எதற்காக என்றால் தன் வார்த்தையை விளக்கி கூற இவர்கள் எழுபது நபர்களை அனுப்புகிறார். பிரியமான அன்பு உள்ளங்களே, இந்த இயேசு கிறிஸ்துவுடைய வார்த்தையை விளக்கி சொல்லுகிற உங்கள் பங்கு தந்தையை இந்த நாளிலே நீங்கள் நினைவு கூர்ந்து பார்க்க வேண்டும்.
அல்லது உங்கள் குடும்பத்திலேயே நீங்கள் விவிலியம் வாசிக்கிற பொழுது இந்த எழுபது நபர்களில் ஒருவராக நீங்களும் மாற முடியும். இரண்டாவது, நாம் அனுப்பப்படுகிற பொழுது நாம் மீட்பராக மாறிவிடுவது கிடையாது. புரிந்து கொள்ள வேண்டும். We are not the savior of the world. நாம் இந்த உலகம் மீட்கப்பட வேண்டும், அதற்காக இந்த உலகத்தை தயாரிக்கிறவர்களை தானே தவிர நாம் மீட்பர்கள் அல்ல. மீட்பருக்காக இந்த உலகத்தை தயாரிக்க வந்தவர்கள். எனவேதான் இந்த எழுபது நபர்கள். எனவே இந்த நாளிலே இறை வார்த்தையை நாம் கூர்ந்து கவனிக்க வேண்டும். சீடத்துவத்தை புரிந்து கொள்ள வேண்டும். இறைவாக்கினர்கள் வழியாக தான் ஆண்டவர் தன் மக்களை தேற்றுகிறார். இறைவாக்கினர்கள் வழியாக தான் தன் மக்களுக்கான செய்தியை கொடுக்கிறார். இறைவாக்கினர்கள் வழியாக தான் இந்த மக்களை வழிநடத்தி வருகிறார். அதற்கு மிகச்சிறந்த உதாரணம் இன்றைய திருப்பாடல். அனைத்துலகோரே ஆண்டவரை ஆர்ப்பரித்து பாடுங்கள் என்று சொல்லுகிறார். அப்ப மோசே வழியாக, அபிரகாம் வழியாக, ஈசாக் யாக்கோபு குலமதர்கள் வழியாக எவ்வாறு, இறைவாக்கினர் வழியாக, நீதி தலைவர் வழியாக, அரசர்கள் வழியாக எவ்வாறு ஆண்டவர் இந்த இஸ்ரேல் கூட்டமைப்பு மக்களை வழிநடத்தினார் என்பதை பார்க்கிறோம். புதிய ஏற்பாட்டிலே ஆண்டவர் குருத்துவம் என்கிற ஒரு அருளடையாளத்தை ஏற்படுத்தி தன் மக்களுக்கு அமைதியும் தன் மக்களுக்கு மகிழ்ச்சியும் தன் மக்கள் தன் வாழ்வின் அர்த்தத்தை தன்னை போலவே தன் தன் சீடர்களாக வாழ அழைப்பு தருகிறார் என்பதுதான் இன்றைய செய்தியாகும். இந்த இறை வார்த்தை பகிர்வினுடைய மூன்றாவது மைய பகுதியாக, இறுதி பகுதியாக உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு ஒரு அழுத்தமான செய்தி ஒன்று உண்டு. பாருங்கள், ஆண்டவர் இன்றைய நற்செய்தியில சொல்லுகிறார், அறுவடை மிகுதி, வேலையாள்களோ குறைவு. ஆகையால் தமது அறுவடைக்கு தேவையான வேலையாள்களை அனுப்பும்படி அறுவடையின் உரிமையாளரிடம் மன்றாடுங்கள். புறப்பட்டு போங்கள், ஓநாய்களுடைய ஆட்டுக்குட்டிகளை உங்களை அனுப்புவது போல நான் உங்களை அனுப்புகிறேன் என்று சொல்வதை பார்க்கிறோம். பிரியமானவர்களே, நான் குருமடத்திலே படித்துக் கொண்டிருந்த பொழுது ஒரு புத்தகம் ஒன்று படித்தேன். குருவாக வேண்டும் என்றால் பலியாக வேண்டும் என்று. ஒரு குருவாக இருப்பது என்பது, ஒரு இறைவாக்கினுடைய பணி என்பது அவ்வளவு சுலபமானதல்ல, எளிமையானதல்ல. போதுமான அளவிற்கு சவால்கள் நிறைந்த ஒரு பணி. இறைவாக்கு பணி என்பது ரோஜா மலர்கள் மீது நடக்கிற ஒரு பணி அல்ல, முட்கள் மீது நடக்கிற பணி. அது நமக்கு தெரியும். அது இயேசுனுடைய பாதையில் ஒன்றாகும். இயேசு கடந்து சென்ற கல்வாரி பாதையினுடைய ஒரு பகுதியினுடைய ஒன்றுதான் இந்த குருத்துவ பணி. எனவே இந்த அறுவடை மிகுதி, வேலையாட்கள் குறைவு என்று சொல்கிறாரே, அப்படியானால் அறுவடை மிகுதி என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே நிலம் பெரிதாக இருக்கிறது. The land is vast and the cultivation is vast. அதை அங்கே பயிர் ரொம்ப வளமையாக இருக்கிறது. எனவே நிலம் பெரிய பெரிய பெரிதாக இருக்கிற பொழுது அங்கே விளைச்சலும் பெரிதாக இருக்கிறது. அதை அறுவடை செய்கிறவர்களோ, அதற்கு ஊழியம் புரிகிறவர்களோ, ஆண்டவருடைய நற்செய்தியை அறிவிக்க வேண்டிய, விசுவாசத்தை அறுவடை செய்ய வேண்டிய அந்த பணியாளர்கள் குறைவாக இருக்கும் பட்சத்தில் உங்கள் மத்தியிலே பணி செய்கிற அந்த குருவானவரை, அந்த பணியாளரை நீங்கள் எவ்வாறு பயன்படுத்துகிறீர்கள்? உங்கள் குடும்பத்திற்கு அமைதி தருகிற ஒரு இறைவாக்கினராக பார்க்க முடிகிறதா? உங்கள் குடும்பத்திற்கு இயேசு கிறிஸ்துவினுடைய சிலுவையையும் இயேசு கிறிஸ்துவின் பெருமையும் பாராட்டுகிற அந்த ஒரு பணியாளராக உங்களில் பார்க்க முடிகிறதா? அவருடைய நிறை குறைகளை ஏற்று அவருக்காக ஜெபிக்க முடிகிறதா? அவரோடு சேர்ந்து நீங்கள் இறையாட்சிக்கு சான்று பகர முடிகிறதா என்று பார்க்க வேண்டும். ஓநாய்களிடையே ஆட்டுக்குட்டிகளை அனுப்புவது போல நான் உங்களை அனுப்புகிறேன் என்று சொல்லுகிறாரே, இதோடு நாம் நிறைவு செய்யலாம். நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த காலகட்டம் மிக கடுமையான ஒரு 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 நேரம். இயேசு கிறிஸ்துக்கு சான்று பகரக்கூடிய ஒரு நேரம். வேத கலாமனை காலத்தில் எவ்வாறு நம்முடைய தொடக்க கால கிறிஸ்தவர்கள் கிறிஸ்துக்கு சான்று பகர்ந்தார்களோ அதே காலகட்டம் இன்றைக்கு மீண்டும் திரும்புகிறது. அங்கங்கு அங்காங்கு ஆலயங்கள் இடிக்கப்படுவதையும் ஊழியர்கள் தாக்கப்படுவதையும் நாம் பார்க்கத்தான் முடிகிறது. எனவே பிரியமானவர்களே, இன்றைக்கு ஓநாய்களிடையே ஆட்டுக்குட்டிகளைப் போல உங்களை அனுப்புகிறேன் என்று சொல்கிறாரே, நம்முடைய குடும்பத்தினுடைய சூழலை அது காண்பிக்கிறது. நம் விசுவாசத்தினுடைய ஆழத்தை அது காண்பிக்கிறது. நாம் வேரற்று இருந்தால் நாம் ஓநாய்களிடையே ஆட்டுக்குட்டிகளைப் போல போக முடியாது. விசுவாசத்தில் வேரூன்றி நிற்க முடியாது. வெகு விரைவாக ஓநாய்களால் நாம் தாக்கப்படுவோம். ஆக என்ன செய்யலாம் பாருங்கள். உங்கள் வீட்டின் வெளியிலே கதவு அருகிலே ஓநாய் இருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். நீங்கள் தான் இயேசுடைய பணியாளர்கள், நற்செய்தியை தாங்கி செல்ல வேண்டியவர்கள். உங்களால் இப்பொழுது வெளியே வர முடியுமா? முடியாது. என்ன என்ன செய்வீர்கள்? முதல் ஆப்ஷன் ஒன்று, உள்ளவே இருக்கலாம். ஏனென்றால் வெளியே ஆபத்து இருக்கிறது, நான் போக மாட்டேன். அது முதல் ஆப்ஷன். இரண்டாவது ஆப்ஷன் என்ன என்று சொல்லலாம், நாம் பொருள்களை எடுத்து அந்த ஓநாயை விரட்டலாம். பொருள்களை எடுத்து take up your arms and blow and blast in attempt to eliminate the wolf. அந்த அந்த ஓநாய்களை விரட்டலாம். பொருள்களை எடுத்து நீங்கள் விரட்டலாம். இரண்டு. மூன்றாவது ஆப்ஷன் ஒன்று ஒன்று இருக்கிறது. என்ன என்று சொன்னால், அந்த ஓநாய் போல நாமும் ஆடை அணிந்து கொள்வது. பிறகு அது நம்மை தாக்குவதற்கு வாய்ப்பு குறைவு. நம்மை போல இதுவும் இருக்கிறது என்று நினைத்துக் கொள்ளும். நான்காவது ஒன்று இருக்கிறது. என்ன? Trust in your shepherd. உங்கள் ஆயன் மீது நீங்கள் நம்பிக்கை வைப்பது. இன்றைக்கு அந்த ஆயன் தான் தன் மந்தையை தேற்றுகிறார். மார்பில் அணைத்து சுமந்து கொள்வேன் என்று சொல்லுகிறார். அந்த ஆயனை குறித்துத்தான் பவுல் சொல்லுகிறார், நான் இவரை குறித்து நான் பெருமை பாராட்டுவேன் என்று சொல்லுகிறார். இவரிடமிருந்து இரக்கமும் அருளும் நமக்கு உண்டு என்று சொல்லுகிறார். அதே இயேசு கிறிஸ்து நம்மை இன்றைக்கு நற்செய்தியிலே தன்னுடைய அதிகாரத்தை பகிர்ந்து கொள்கிறார்.
நற்செய்தியினுடைய அந்த விழுமியங்களை ஏற்று சீடர்களாக வாழ நமக்கு மிகப்பெரிய அழைப்பு தருகிறார். Open invitation. குருக்களுக்கு மட்டுமல்ல, திருமுழுக்கு பெற்ற எல்லோருக்கும் கடமை உண்டு. நற்செய்தியை அறிவிக்காவிடில் ஐயோ எனக்கு கேடு என்று திருத்துதர் பவுல் சொல்வதைப் போல நாம் நற்செய்தி அறிவிப்பாளர்களாக மாற வேண்டும். நற்செய்தி அறிவிப்பு அறிவிப்பு என்பது வெறும் வாய் வழியாக அல்ல, நம் வாழ்வாக மாற வேண்டும். நம் வாழ்வை நற்செய்தியாக மாற வேண்டும். Of our life is a gospel. புனித அந்தோனியார் சொல்வது போல நாம் நம்முடைய வாழ்வே நம்முடைய நற்செய்தியாக மாற வேண்டும் என்று சொல்லுகிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்கள் குடும்பங்களிலே பெருத்த அமைதியையும் நிலையான மகிழ்ச்சியையும் அதோடு உங்கள் குடும்பத்தை மீண்டுமாக ரெஸ்டோர் பண்ண வேண்டும், புதுப்பிக்க. எவ்வாறு அந்த இஸ்ரேல் மக்களை புதுப்பித்தாரோ, எவ்வாறு அந்த புதுப்பிக்கப்பட்ட இஸ்ரேல் மக்கள் மகிழ்ச்சியை கண்டு கொண்டார்களோ, அதே போல உங்கள் குடும்பம் புதுப்பிக்கப்படட்டும். பல்வேறு நிலைகளிலே துன்பத்தோடு, துயரத்தோடு, கண்ணீரோடு, வேதனையோடு, கலக்கத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். எவ்வாறு நான் கடக்கப் போகிறேன் என்கிற பயமும் அச்சமும் கலக்கமும் உங்களில் இருக்கிறது. கண்களை மூடி ஜெபிப்போம். என் ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, இந்த Shepherd's Call என்கிற யூடியூப் மூலமாக இந்த மறையுரையிலே பங்கெடுத்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். தொடர்ந்து இந்த பிள்ளைகளை ஆண்டவரை நீர்தாம் ஆசீர்வதியும். இவர்கள் கலக்கத்தை தவிர்த்து, அச்சத்தை தவிர்த்து, பயத்தை தவிர்த்து, துன்ப துயரங்களிலிருந்து இவர்களை மீட்டு புதுப்பித்து இவர்களை உயிருள்ள ஆலயமாக மாற்றும். இவர்கள் உம்மை ஆர்ப்பரித்து புகழக்கூடிய வாய்ப்பையும் நாளையும் இவர்கள் குடும்பத்திலே உண்டாக்கச் செய்யும். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். Shepherd's Call என்கிற யூடியூபோடு இணைந்திருங்கள். மீண்டும் அடுத்த ஞாயிற்றுக்கிழமை உங்களை சந்திக்கிறேன். இறை ஆசீர். மரியே வாழ்க.